மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள தலைமை செயலாளர் அவர்களையும் காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களையும் மற்றும் அரசு உயர் அதிகாரிகளையும் வரவேற்கிறேன் காவல்துறையின் சார்பில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஆறு ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு காவலக் குடியிருப்புகள் இரண்டு காவல் நிலையங்கள் மற்றும் ஆறு காவல்துறை இடர் தீ தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் மத்திய மண்டலத்தை இரண்டாக பிரித்து தலைமை இடமாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள புதிய மண்டல் அலுவலகம் மற்றும் இரண்டு புள்ளி ஒன்று மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையம் ஆகியவற்றை திறந்து வைக்குமாறு மாண்பு முதலமைச்சர் அவர்களே கேட்டுக்கொள்கிறேன் அடுத்ததாக இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு ஐந்து கோடி மதிப்பீட்டில் தீணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் காலவாக்கத்தில் கட்டுப்படு மாநில பயிற்சி கழகத்துக்கு அடிக்கல் நாட்டுமாறும் மாண்பு அவர்களை அன்புடன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் காவல்துறை சார்பில் ராமநாதபுரம் மாவட்டம் சக்கரக்கோட்டையில் தமிழ்நாடு சிறப்பு காவல்படை பன்னிரண்டாம் அணி வளாகத்தில் காவலர் குடியிருப்புகள் நிர்வாக கட்டிடம் ஆயுத கிடங்கு மற்றும் மூன்று பாசறைகள் செங்கல்பட்டு மாவட்டம் ஓட்டேரி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் கோவில் ஆகிய இடங்களில் புதிய இரண்டு காவல் நிலைய கட்டிடங்கள் சென்னை எழும்பூர் பழைய காவல் ஆணையர் வளாகத்தில் குதிரை நாயங்கள் என மொத்தம் தொன்னூற்றி ஏழு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு காவலர் குடியிருப்புகள் இரண்டு காவல் நிலையங்கள் மற்றும் ஆறு காவல்துறையின் இதர கட்டிடங்கள் மேலும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு கோடியே நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ள புதிய மண்டல அலுவலகம் உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்தின் கீழ் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் இரண்டு கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையம் உள்ளிட்ட பல்வேறு கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது இத்துடன் செங்கல்பட்டு மாவட்டம் காலவாக்கத்தில் இருபத்தி ஒரு கோடியே ரூபாய் மதிப்பீட்டில் மாநில பயிற்சி கழக கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டப்படுகிறது மேற்கு கண்ட பல்வேறு கட்டடங்களை திறந்து வைத்தமைக்கும் அடிக்கல் நாட்டியமைக்கும் மாண்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி மாண்புமிகு முதலமைச்சருக்கு என்ன சார்பில் காளி வணக்கம் ஃபயர் சர்வீஸ் அகாடமி அடிக்கல் நாட்டியத்திற்கம் காவல்துறையும் ஃபயர் சர்வீஸ் ஃபயர் டிபார்ட்மெண்ட் துறையில் புது கட்டிட கட்டிடங்கள் திறந்து வைத்திருக்கும் मानभूमि के मुद्रण uh, तमिलनाडु पुलिस हाउसिंग कॉर्पोरेशन पुलिस निच सारपेल, पुलिस डिपार्टमेंट uh, सारपेल, फायर डिपार्टमेंट सारपेल मनमारण दनरी तैरवित कोल्गेरिंग थैंक यू सर தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வாயிலாக தெரிவு செய்யப்பட்ட பதிமூன்று நேரடி நியமன தமிழ் வளர்ச்சி உதய இயக்குநர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கி சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை சார்பில் வருக வருகையே பணியுடன் வரவேற்கிறோம் மாண்மிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அவர்களையும் தலைமைச் செயலாளர் அவர்களையும் தமிழர்ச்சி இயக்குநர்களையும் வருக வருக அன்புடன் வரவேற்கிறேன் தற்போது மாண்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடி நியமன தமிழ் வளர்ச்சி உதயக்கு அனர்களாக தெரிவு செய்யப்பட்டோருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கி சிறப்பிப்பார்கள் तिर पा विजय पांडियन तिर विक्नेश प्रकाश திரு சந்திரன் திருபதி ரேவதி திருபதி நிலா तुर प्रकाश, तिर राजा, तुर बदी पाकनी मोरी, திருமதி ஜெகதீஸ்வரி திருபதி போதுமணி போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழ் வளர்ச்சி துறையை எழுச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் வழிநடத்தும் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தமிழாய்ந்த உயர்திரு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அரசு செயலாளர் அவர்களுக்கும் தமிழ் வளர்ச்சித்துறை தன் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது நன்றி வணக்கம் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மூலம் அரசு கல்லர் தொடக்க பள்ளியில் கூடுதல் கட்டடங்கள் மற்றும் சமூக நீதி பள்ளி மாணவர் விடுதி கட்டிடம் ஆகியவற்றை திறந்து வைக்கவும் சமூக நீதி கல்லூரி விடுதிகளுக்கு புதிய கட்டடங்கள் கட்ட அடிக்கல் நாட்டுவதற்கும் மற்றும் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தெரிவு செய்யப்பட்ட பதினெட்டு இடைநிலை மற்றும் இருபத்தி மூணு பட்டதாரி ஆசிரியர்களில் பத்து ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்க வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் மாண்மைமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களையும் மற்றும் மதிப்பிற்குரிய தலைமை அரசு தலைமை செயலாளர் அவர்களையும் வரவேற்கிறேன் முதலாவதாக பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை மூலம் ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடி மதிப்பீட்டில் மதுரை மாவட்டம் வி பெருமாள்பட்டியில் அரசு கல்லர் தொடக்கப்பள்ளியில் பள்ளியில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் வகுப்பறைகள் ரூபாய் ரெண்டு புள்ளி பதினேழு கோடி மதிப்பீட்டில் அரியலூர் மாவட்டம் மீன்சூருட்டியில் கட்டப்பட்டுள்ள சமூக நீதி பள்ளி மாணவர் விடுதி கட்டிடம் ஆகியவற்றை திறந்து வைக்குமாறு கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் இரண்டாவதாக சென்னை ராணிமேரி கல்லூரி வளாகம் செங்கல்பட்டு மாவட்டம் நெம்மேலி தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு தஞ்சாவூர் வரத்தநாடு மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் நீலகிரி மாவட்டம் உதகை ஆகிய இடங்களில் ரூபாய் அறுபத்தி ஒன்று புள்ளி நாற்பத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் கல்லூரி மாணவ மாணவிய விடுதி கட்டடங்கள் கட்டும் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுமாறு கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் தமிழ்நாடு அரசு பிற்படுத்தப்பட்டோர் மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் மதுரை மாவட்டம் வி பெருமாள் பட்டியில் ரூபாய் ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடி மதிப்பீட்டில் அரசு தொடக்க பள்ளியில் ஐந்து கூடுதல் வகுப்பறைகள் ஆழ்துணை கிணறு சுற்றுச்சுவர் மற்றும் அடிப்படை உட்கட்டமைப்பு வசதிகள் அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டியில் ரூபாய் இரண்டு புள்ளி ஒன்று ஏழு கோடி மதிப்பீட்டில் சமூக நீதி பள்ளி மாணவர் விடுதி கட்டடம் என மொத்தம் மூன்று புள்ளி ஒன்பது நான்கு கோடி மதிப்பீட்டில் பள்ளி மற்றும் விடுதி கட்டடங்களை இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது மேலும் சென்னை மாவட்டம் ராணிமேரி கல்லூரி வளாகம் செங்கல்பட்டு மாவட்டம் நெம்மேலி தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் திருவையாறு மற்றும் ஓரத்த மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் என ஐந்து மாவட்டங்களில் மொத்தம் ரூபாய் அறுபத்தி ஒன்று புள்ளி நான்கு நான்கு கோடி மதிப்பீட்டில் ஆயிரத்தி ஐம்பது மாணவ மாணவியர்களுக்கான எட்டு புதிய விடுதி கட்டடங்களுக்கு மாண்பு மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்படுகிறது மேற்கண்ட பள்ளி மற்றும் விடுதி கட்டடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தெரிவு செய்யப்பட்ட இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களில் பத்து ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் கேட்டுக் கொள்கிறேன் रा सत्याा सी प्रिया मणिमा इरा सुरेका பட்டதாரி ஆசிரியர்கள் மா சுகன்யா கி ஜயா கோசலராமன் நா பிரபாகரன் pa Suresh பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் மிகப் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் மதுரை மாவட்டத்தில் பி பெருமாள்பட்டி அரசு தொடக்கப்பள்ளியில் ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஐந்து கூடுதல் வகுப்பறை கட்டடங்கள் அரியலூர் மாவட்டத்தில் இரண்டு புள்ளி ஒன்று ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள மீன்சுருட்டி சமூக நீதி பள்ளி மாணவர் விடுதிக் கட்டடம் ஆகியவற்றினை திறந்து வைத்தும் சென்னை செங்கல்பட்டு தஞ்சாவூர் மது மதுரை நீலகிரி மாவட்டங்களில் அறுபத்தொன்னு புள்ளி நாலு நாலு கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட உள்ள எட்டு சமூக நீதி விடுதி கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டியதற்கும் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி ஆணைகள் வழங்கியதற்கும் துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் துறை செயலாளர் அவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை ஆணைய அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி